அழிவதூம் ஆவதூம் ஆகி வழிபயக்கும் ஊதியமுஞ் சூழ்ந்து செயல்.
செயலினால் உண்டாகும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து செயலில் இறங்குதல் வேண்டும்.
தெரிந்த இனத்தொடு தேர்ந்தெண்ணிச் செய்வார் கரும்பொருள் யாதொன்றுமில்.
தெரிந்தவரோடு சேர்ந்து செய்யும் செயலை சிந்தித்து செய்தால் முடியாதது ஒன்றும் இல்லை.
ஆக்கங்கருதி முதலிடக்குஞ் செய்வினை ஊக்காரறிவுடையார்.
வரவிருக்கும் ஆதாயத்திற்காக இருக்கும் முதலை இழக்கும் செயலை அறிவுடையவர் செய்வதில்லை.
தெளிவிலதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடஞ்சுபவர்.
தனக்கு இழிவு தரும் குற்றத்திற்கு பயந்தவர் தனக்கு தெரியாத செயலை செய்ய மாட்டார்.
வகையறச் சூழாதெழுதல் பகைவரை பாத்திப் படுப்பதோராறு.
முழுதும் ஆராயாமல் செயலை செய்வது பகைவர் நிலைத்திட இடம் விடுவது போன்றது.
செய்தக்க அல்ல செயக்கெடுங் செய்தக்க செய்யாமை யானுங் கெடும்.
செய்யக்கூடாததை செய்தாலும் கெடுதல், செய்யக்கூடியதை செய்யாதிருத்தலும் கெடுதல்.
எண்ணித் துணிக கருமந் துணிந்த பின் எண்ணுவமென்பதிழுக்கு.
சிந்தித்து செயலை தொடங்க வேண்டும். இல்லையேல் இழிவை சந்திக்க வேண்டும்.
ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும்.
முறையாகச் செய்யப்படாத முழுமுயற்சியானது பலரின் துணையிருந்தும் முழுமை பெறாது.
நன்றாற்றலுள்ளுந் தவறுண்டவரவர் பண்பறிந்தாற்றாக்கடை.
அவரவர் குணமறிந்து செய்வதைச் செய்க. இல்லையேல் நன்மையும் தீமையாகும் அறிக.
எள்ளாத எண்ணிச் செயல் வேண்டுந் தம்மொடு கொள்ளாத கொள்ளாதுலகு.
உலகம் இகழாததை செய்திடல் வேண்டும். உனக்குப் பொருந்தாததை கைவிடல் வேண்டும்.